வாங்க நல்ல போடுங்க.
வலிகாமம் மேற்கு பிரதேசத்துக்குட்பட்ட பிரதேசங்களிலே சென்ற கிழமை பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபது தேதியிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த நாடு தழுவிய ரீதியான இந்த டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை நடைபெற்று வருகின்றது. அதனுடைய இறுதி நாளான இன்று காலை வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி சந்தியிலிருந்து பொன்னாலை சந்தி வரையிலான இருமரங்களிலும் உள்ள போத்தல்கள், சிங்கானங்கள் மற்றும் கோம்பைகள், இந்த டெங்கு உருவாகக்கூடிய பொருட்கள் எல்லாம் இன்று வலிகாமம் மேற்கு பிரதேச சபை மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி பழமையுடைய பொது சுகாதார பரிசோதகர்கள், சிரேஷ்ட சுகாதார பரிசோதகர் மற்றும் வட்டுக்கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரி அவர்களுடைய சேர்ந்த சுற்றாடலுக்கு பொறுப்பான போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகத்தினுடைய கிராம அலுவலர்கள் மற்றும் சமுத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் எங்களுடைய சபையினுடைய ஊழியர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்று காலை இந்த நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இந்த நடவடிக்கையிலே நிறைய கழிவு டெங்கு சேகரிக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் சேர்க்கப்பட்டு இப்பொழுது அதனை நாங்கள் அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறோம். பொதுவாக எமது பிரதேசத்திலே சங்கானையிலேயும் இந்த மூளாய் பக்கம் அந்த பிரதேசங்களிலே கூடுதலான டெங்கு உருவாகக்கூடிய அந்த தாக்கம் இருந்தது. அது இவ்வாறான செயற்பாடு மூலம் முற்றாக நாங்கள் அதனுடைய உருவாக்கத்தன்மையை இல்லாது செய்திருக்கின்றோம். மேலும் தொடர்ந்து எமதுடைய சபையினுடைய நடவடிக்கையான இந்த திண்ம கழிவு அகற்றல் தொடர்ந்தும் செயற்பட்டு வரும் என்பதை தங்களுக்கு அறிய தருவோம்.